வணக்கம் மக்களே, முன்னாடி பார்ட்டை பார்க்காம பார்த்தீங்கன்னா இந்த படம் புரியாது. Link in description.
பொண்ணுடைய ஃப்ரெண்டு அப்பாவை பார்க்க வந்திருக்காங்க. வந்தவங்க பதறிக்கிட்டே பேசுறாங்க. உடனே அவன் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணும்னு சொல்ல, இப்போ அங்கே போக வேணாம், அங்கே சேஃப்டி கிடையாதுன்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி என் பொண்ணுடைய பர்சனலான விஷயங்களை நீ சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஃப்ரெண்டு அழுதுகிட்டே அப்பாவை கட்டி பிடிக்கிறாங்க. அவளுக்காக நீ ஃபீல் பண்றது எனக்கு புரியுது, ஆனா நீ இப்போ வாய் திறந்து பேசணும். ஃப்ரெண்டு பயந்துகிட்டே பேசிட்டு இருக்காங்க. ஹீரோ மறுபடியும் மறுபடியும் நார்த் மோரை பத்தியே கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு ஒரு கவர் கொடுத்து சொல்றா, எனக்கு என்ன ஒன்று ஆச்சுன்னா இந்த கவர் எங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டுன்னு சொன்னான். செனட்டரை பார்க்க போகும்போது அவளுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்கன்னு என்கிட்ட சொன்னான். நைட் ஃபிளவரோடைய கான்ட்ராக்டர் பேர் என்ன? ராபின்சன் தானே, அவளுடைய போன்ல இருந்தது. போதுமா, அதான் தெரிஞ்சிச்சு இல்ல அப்படின்னு சொல்லி இறங்குறா. உடனே பின்னாடி வந்த காரு ஃப்ரெண்டை இடிக்குது. ஃப்ரெண்டு பறந்து போய் விழுறாங்க. உடனே ஹீரோ ஓடி வந்து பார்க்க உடனே அந்த கார் திரும்பி ஹீரோவை இடிக்க வருது. அப்ப ஹீரோ துப்பாக்கி எடுத்து நாலஞ்சு ரவுண்டு ஷூட் பண்ண காரு தண்ணியில போய் விழுது. அடுத்து ஹீரோ ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காரு. அவங்க இன்னும் கோமாவில தான் இருக்காங்க. முன்னாடி இருந்த கண்டிஷனோட இப்ப பரவாயில்ல, ஆனா கால் போயிடுச்சு. ஹீரோ வருத்தப்பட்டுட்டு இருக்க டாக்டரும் கிளம்புறாரு. உடனே ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து காருக்கு வராரு. பொண்ணுடைய ஃப்ரெண்டு கொடுத்த சீடியை போட்டு பாக்குறாரு. ஹீரோடைய பொண்ணு அந்த வீடியோவில் பயந்துகிட்டே பேசுறாங்க. நார்த் மோர்ல இல்லீகலா நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்கிறாங்க, அதுக்கான ப்ளூ பிரிண்ட்லாம் எடுத்துட்டேன். இதை தெரிஞ்ச நார்த் மோர் கம்பெனிக்காரங்க என்னை த்ரெட்டன் பண்றாங்க, என் காலெல்லாம் ட்ரேஸ் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் ஆதாரங்களை எடுக்க ஒரு டீம் கிட்ட பேசிட்டு இருக்கோம். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் உயிரா இருப்பேனா என்னன்னு தெரியல, அதனால தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது நான் உயிரோட இருக்க மாட்டேன். I love you daddy. அந்த வீடியோவை பார்த்த ஹீரோ எமோஷனா கோவமா உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல கவர்மெண்ட்ல இருக்க பெரிய அதிகாரியும் ஹீரோ பொண்ணு கேஸ் விசாரிக்கிற போலீஸ் ஆபீசரும் பிரைவேட்டா சந்திச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நார்த் மோர் சம்பந்தமா எந்த கேஸும் வெளியே வரக்கூடாது, ஹீரோ இந்த கேஸ்ல அதிகமா இன்வால்வ் ஆகுறதுனால ஹீரோவை போட்டு தள்ளத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல ஹீரோ ராபின்சனை பார்க்க போறாரு. ஹீரோ ராபின்சனை பார்த்து கொஞ்சம் கண்ணாடியை கைட்ட முடியுமா? ராபின்சன் கண்ணாடியை கைட்ட ஹீரோ வாங்கிக்கேன்னு ஒரு குத்து குத்துறாரு. அதுக்கப்புறம் ராபின்சன் செம்ம அடி வாங்குறான் ஹீரோ கிட்ட. ஹேமாவோடைய அப்பாடா நானுன்னு சொல்லி சொல்லி மூஞ்சிலே குத்துறாரு. நார்த் மோரு கூட உனக்கு டீலிங் முடிஞ்சிச்சு இல்ல, இப்ப என் கூட உன் டீலிங் முடிய போகுது. அடுத்து ஹீரோவை வீட்டுல காமிக்கிறாங்க. பொண்ணு வச்சு இந்த ரேடியேஷன் மீட்டரை ஃப்ரிட்ஜில் வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப பால் பாட்டில்ல ரேடியேஷன் வருது. ஸ்டார்டிங்ல பொண்ணு வாந்தி எடுத்ததுக்கு காரணம் இதான் ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து நார்த் மோர்ல இருக்க டீம் மெம்பர்லாம் பேசிக்கிறாங்க. ஹீரோவை அப்படியே விட்டுட்டுனா இந்த விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துருவான், அவனை சும்மா விடக்கூடாது, சீக்கிரம் எதனா பண்ணணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பிரைவேட் டிடெக்டிவை காமிக்கிறாங்க. அவர் உடம்புல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு போல, டாக்டர் இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவை காமிக்கிறாங்க. செக்கிங்லாம் முடிச்சுட்டு செனட்டரை பார்க்க போறாரு. எதுக்காக என்னுடைய அப்பாயின்மெண்ட் கேட்டீங்கன்னு செனட்டர் கேட்க ஹீரோ எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன் உங்களுக்கு எதுவும் தெரியாதா? உங்க லாயரை பார்த்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது, அவர் எதுவும் சொல்லலையா? உங்க பொண்ணு நார்த் மோரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருந்தா லெட்டர் வாங்கி வச்சுக்கிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டேன். அந்த லெட்டரை கமிட்டிலையும் சப்மிட் பண்ணிட்டேன். எதுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு உங்க பொண்ணு தலையிடணும்? நார்த் மோர்ல நடக்கிறத பத்தி எனக்கு தெரியும், நீங்க அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலன்னா நான் எடுப்பேன். என் பொண்ணுக்கு பெனட் விஷம் இருக்காரு. இந்த மூணு பேரையும் நார்த் மோர் கம்பெனிக்காரங்க கொன்னு இருக்காங்க, அதை தெரிஞ்ச என் பொண்ணையும் கொன்னு இருக்கீங்க, இதுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்கலன்னா அதுக்கு ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ பர்கர் சாப்பிட்டுட்டு இருக்க நார்த் மோர் ஆளுங்க ஹீரோவை ஃபாலோ பண்றதை பாத்துடுறாரு. ஹீரோ காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க ஹீரோ ஒரு சிக்னல்ல நின்னு ரிபேஷ் கீரை போட்டு காரை இடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இறங்கி வந்து என் காரை இடிச்சிட்டீங்க, சிட்டி உள்ள பர்மிட் இல்லாம ஆயுதத்தை வச்சு சுத்திட்டு இருக்கீங்க பேசிட்டு இருக்கும்பொழுது பெட்ரோல் போலீஸ் அங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்றாங்க. நியூஸ்ல நார்த் மோர் ஆளுங்களை ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஆயுதத்தோட வெளியில சுத்திட்டு இருந்ததா பேசிட்டு இருக்காங்க. அந்த நியூஸை பிரைவேட் டிடெக்டிவ் பார்த்துட்டு இருக்க நார்த் மோர் ஆளுங்க போன்ல பேசிக்கிறாங்க. நம்மளாம் இந்த இடத்த விட்டு சீக்கிரமா கிளம்பணும், இல்லைன்னா பெரிய ஆபத்தாயிடும், அந்த வேலையெல்லாம் எப்போ முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல பொண்ணு கேஸ் விசாரிக்கிற போலீஸ் ஆபீசர் ஹீரோ வீட்டுக்கு வராரு. இப்ப நிலைமை சாதகமா இல்லைன்னு ஹீரோவை கன்வைஸ் பண்ண வந்திருக்காரு. உடனே ஹீரோ, உனக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, நீயும் வேலை போயிட்டியா? உடனே போலீஸ் ஆபீசர் எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குன்னு கண்ணு கசக்கிட்டு இருக்க ஹீரோ வாமிட் எடுக்கிறாரு. ஹீரோவுக்கும் விஷம் வச்சுட்டாங்க போல. உடனே அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த நார்த் மோர் ஆளுங்க உள்ள வந்து ஹீரோவுக்கு ஷாக் கொடுத்து நார்த் மோருக்கு கடத்திட்டு போயிடுறானுங்க. அங்க ஹீரோவை கொல்ல பார்க்க அங்க இருக்கிறவங்க அடிச்சு போட்டு வீட்டுக்கு தப்பிச்சு வந்துடுறாரு. ஹீரோவுக்கு விஷம் கொடுத்ததால ஹீரோ தட்டு தடுமாறிட்டு இருக்காரு. உடனே அவர் கன்னை எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாரு. எங்க போறாருன்னு பார்த்தா நார்த் மோர் கம்பெனி அலெக்ஸ் பேனர்ஜியை கொலை பண்ண வந்திருக்காரு. தள்ளாடிக்கிட்டே வந்து மொதல் செக்யூரிட்டியை ஷூட் பண்றாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்து இன்னொருத்தவனை காலிலே ஷூட் பண்றாரு. அதுக்கப்புறம் என் பேரை சத்தமா சொல்லுன்னு சொல்றாரு. அவனும் சத்தமா சொல்ல ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோவுடைய பேரை சொல்லிட்டு ஹீரோவுடைய பொண்ணை சுடுவான்ல, அதை நினைச்சு பார்த்து இவன் தான் கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவனை ஷூட் பண்ணிட்டு உன்னை கொன்னவனை நான் கொன்னுட்டமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அலெக்ஸ் பேனர்ஜி ஹீரோவை பார்த்து சுடுறான். அப்ப ஹீரோவும் அவனை சுட்டுறாரு. அதுக்கப்புறம் விஷம் கலந்த பால் அவன் வாயில ஊத்த அங்கிருந்து ஹீரோ கிட்ட தப்பிச்சு மருந்து போய் தேடிட்டு இருக்கான். அப்ப அங்க வந்த ஹீரோ உனக்கு வாழ தகுதியே இல்லைன்னு ஷூட் பண்றான். அடுத்த சீன்ல செனட்டர் வீட்டுல நாலு பேர் மீட்டிங் போடுறாங்க. அப்ப செனட்டர் பிரைவேட் டிடெக்டிவை பார்த்து கேக்குறாரு, உங்களுக்கு தாமஸை கொல்ல வாய்ப்பு இருந்தும் ஏன் கொல்லாம விட்டீங்க, அதை நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி மூணு பேரையும் ஷூட் பண்றாரு. பிரைவேட் டிடெக்டிவ் கொஞ்சம் மனம் மாறி திருந்திட்டார் போல. உடனே அங்க ஓடி வந்த போலீஸை கன் பாயிண்ட்ல வச்சு உனக்கு ஃபேமிலி இருக்கா, உனக்கு ஃபேமிலி இருக்கான்னு கேட்க அந்த போலீஸ்காரனும் எனக்கு ஃபேமிலி இருக்கு, மூணு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்னு சொல்ல யோசிச்சுட்டு கன்னை கீழே இறக்குறாரு. உடனே அந்த பிரைவேட் டிடெக்டிவ போலீஸ்காரன் சுட்டுறான். அடுத்த சீன்ல நியூஸ் சேனல் ஆபீஸை காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட இருந்த சிடியை இந்த சேனலுக்கு அமுச்சு விட்டுருக்காரு போல. அதே சமயம் ஹீரோவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. பொண்ணு கூட இருக்கிற மாதிரி கண்ணை மூடி ஃபீல் பண்ண ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல விட்டு வெளியே வராங்க. ஹீரோவும் இறந்துடுறாரு. அப்புறம் இந்த வாய்ஸ் ஓவரோட வர சவுண்ட் எஃபெக்டிவ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.